கடைசியாக ஏர் இந்தியாவோட விமான விபத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விபத்தில் இருக்கக்கூடியதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, அடுத்த கொஞ்ச நேரங்களில் உடல்கள் கருகி இறந்து போகிறாங்க. கடைசி அந்த ஒரே ஒரு மனுஷன் தப்பிச்சு வர்றாரு. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதும் உடல் கருகுறாங்க, அதில் ஒருத்தர் மட்டும் தப்பிக்கிறாங்க. அவங்க போகிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான யாத்திரைக்காக போகிறாங்க. அந்த மெக்கான்றது வந்து இஸ்லாமியர்கள் மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய புனித தலமாக பார்க்கக்கூடிய ஒரு இடம். மெக்கா அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கிய தலமாக பார்க்கப்படுது. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, இந்த உலகம் தோணும் போதே உருவாக்கப்பட்ட முதல் ஒரு தலம் அப்படின்னே சொல்றாங்க. மெக்கான்ற ஒரு இடத்துக்கு போய் அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. மதினான்னு சொல்லி இன்னொரு பிளேஸ்க்கு அவங்க டிராவல் பண்றாங்க. இதை முடிச்சுட்டு நைட்டு டிராவல் பண்றாங்க. இந்த நைட்டு டிராவல் பண்ணக்கூடிய அந்த ஹைவேஸ், ஸோ அந்த ஹைவேல டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல டீசல் டேங்க் லாரி ஒன்று இருக்கு. அந்த டீசல் டேங்க் லாரியில இந்த பேருந்து மோதுது. அந்த நேரத்தில் அந்த ஏன்னா டீசல்னும் போது நமக்கு தெரியும் அது என்ன என்ன மாதிரியான ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுன்ட்டு. கம்ப்ளீட்லி அது வந்து அந்த பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் ஆகுறதுல உள்ள இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எரிஞ்சு போறாங்க. நெருப்புல மாட்டினவங்க மட்டும் அவ்வளோ சீக்கிரத்துல உயிரோட வெளியில வர்றதா பெரிய கஷ்டம். அப்படி உயிரோட வெளியில வந்தா கூட அவங்க வாழ்நாள் முழுக்க ஒரு நரக வேதனை இருக்கும். குறிப்பா இந்த பயணத்துல இருந்தவர்கள் எல்லாருமே ஹைதராபாத் சார்ந்தவர்கள் அப்படின்றத முதல் கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. ஏன்னா இது குரூப்பாக தான் போவாங்க. ஒரு டூர் பேக்கேஜ் மூலியமா ஆர்கனைஸ் பண்ணி ஒன்று ஃபேமிலியாக மொத்தமாக போவாங்க, இல்லைன்னா குரூப்பாக யார் யாரோ ஒரு பத்து பேர் சேர்ந்து போவாங்க. அது ஒரு ஊர்ல இருந்து அதிகபட்சம் போவாங்க. தெலுங்கானா, ஹைதராபாத் சைட்லேருந்து போயிருக்காங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம். தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பயண யாத்திரை போகக்கூடிய அந்த மாதிரி பகுதிகளில் இற இறக்கக்கூடியவர்கள், அதுவும் இந்த மாதிரி மெக்கா அது மாதிரியான இடங்கள் இறக்கக்கூடியவர்களாக இருந்தால் அங்கேயே நல்லடக்கம் பண்ணிடுங்கன்றதுதான் குடும்பத்தோட வேண்டுகோளா இருக்குமா.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, social activist and social educator Harikrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உலகையே உலுக்கிய ஒரு கோர சம்பவம் வந்து சவுதியில் அரங்கேறியிருக்கு. அதாவது ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர்கிட்ட இறந்திருக்காங்க சார். அதன் பின்னணி என்ன, எப்படி இந்த விபத்து நடந்தது சார்?
நார்மலாக இந்த மாதிரி ஆக்சிடென்ட் வந்து நீங்கள் நிறைய செய்திகளில் கேள்விப்படலாம். பட் ஆனால் இது முக்கியமான ஒரு புனித யாத்திரைக்காக போகக்கூடிய இடத்துல நடக்கிற ஆக்சிடென்ட்ன்றது தான் பெருசாக பேசப்படுறது. அதுவும் இந்தியர்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லப்படுறது வந்து நமக்கு இன்னொரு ஒரு டச்சை கிரியேட் பண்ணுது. நீங்கள் கடைசியாக ஏர் இந்தியாவோட விமான விபத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விபத்தில் இருக்கக்கூடியதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, அடுத்த கொஞ்ச நேரங்களில் உடல்கள் கருகி இறந்து போகிறாங்க. ஸோ ஏர் இந்தியா விமானத்தில் அந்த ஆக்சிடென்ட் நடந்து முடிஞ்ச அடுத்த கொஞ்ச நேரத்திலே ஒரு மனிதர்கள் கூட உசுரோட இல்லாமல் எல்லாருமே இறந்து போய் கடைசி அந்த ஒரே ஒரு மனுஷன் தப்பிச்சு வர்றாரு. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதும் உடல் கருகுறாங்க, அதில் ஒருத்தர் மட்டும் தப்பிக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி தான்.
ரெண்டும் ஒரே மாதிரியே.
ரெண்டு பேருக்கு அனுபவிக்கக்கூடிய அந்த நிலைமையும் ஒன்று தான், அந்த வலி வேதனை எல்லாமே ஒன்று தான். ஏன்னா நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளுக்கும் உடல் கருகுவதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, யார் யாருன்னே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. ஸோ அதுதான் இருக்கிறதுலே பெரிய வலி.
ம்.
அதனால இது உடனே ஹார்ட் டச்சிங்கில் இருக்கிறது. ஏன்னா அது கிட்டத்தட்ட நைட் ஒரு ஒன்றரை மணிக்கு நடந்தது அப்படின்னா அடுத்த ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து இந்த செய்திகள் தொடர்ந்து பேசப்பட்டு உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா நியூஸ்லேயும் ஒளிபரப்பாக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க போகிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான யாத்திரைக்காக போகிறாங்க. அந்த மெக்கான்றது வந்து இஸ்லாமியர்கள் மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய புனித தலமாக பார்க்கக்கூடிய ஒரு இடம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு முறைப்பாடு இருக்கும், ஒவ்வொரு கோவில்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த மெக்கா அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கிய தலமாக பார்க்கப்படுது. அது எப்படி சொல்கிறாங்கன்னா இந்த உலகம் தோணும் போதே உருவாக்கப்பட்ட முதல் ஒரு தலம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது வந்து ஒரு போற்றுதலுக்குரிய மிகவும் வணங்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம். எப்படி இப்போ சபரிமலைக்கெல்லாம் மாலை போட்டு விரதம் இருந்து ரொம்ப பா இதுவாக பண்ணுறாங்களோ அதே மாதிரி அதற்கும் ஒரு இதுவே சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து அல்லாஹ் அவர்களுடைய கருணை இருந்து வரணும்னு அவங்க எதிர்பார்த்தா மட்டும்தான் அந்த மனிதர்கள் அங்கே போக முடியுன்ற அளவுக்கு அது பெருசாக பேசுவாங்க.
ம். இப்ப அவர் எதிர்பார்க்காததால தான் இந்த மாதிரி விபத்து நடந்துச்சு.
இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நிறைய இடத்துல பார்க்குறோம் நம்ம. ஏன்னா நீங்கள் பாருங்க, ஒரு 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 புனித யாத்திரைன்னு சொல்லப்படுறது, இதில் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு இருக்காங்க.
ம்.
நீங்கள் இப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட சொல்லப்படுறதுல பதினோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மட்டுமே சொல்லப்படுது, இருபது பேர் வந்து பெண்கள் மட்டும் சொல்கிறாங்க.
பெண்கள்.
அப்போ யோசிச்சு பாருங்க, ஈக்குவலாக என்னென்னு சொல்லப்போனால் அதிகமாகவே இருக்காங்க பெண்கள். ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க அந்த யாத்திரையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா.
ம்.
ஸோ அவங்க அந்த ஒரு மெக்கான்ற ஒரு இடத்துக்கு போய் அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா அது வந்து உலகத்தில் அது ஆதாம் ஏவாள் நம்ம சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகம் தோணும் போது வந்த போதே உருவான அவங்க உருவாக்கின கோவில்னு சொல்லப்படுறாங்க.
ம்.
அது அதற்கப்புறமாக நிறைய அதற்கப்புறம் அந்த மதம் சார்ந்து வந்தவர்கள் அதை வந்து அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போனாங்க. அந்த ராஜாக்கள் எல்லாம் அதை கொண்டு போய் போட்டு போய் இப்போ ரொம்ப அது ரொம்ப டெவலப்ட் ஆகிட்டு இன்னைக்கு அது போகிறதுன்றதே இஸ்லாமியர் மதத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாக பார்க்கப்படுது. அப்படி போகக்கூடிய அந்த மெக்கா பயணத்துக்கு இவங்க முடிச்சிடுறாங்க. அதை போகிறாங்க, அந்த பயணத்தை முடிச்சிடறாங்க, அந்த சடங்குகளை முடிச்சிடறாங்க, எல்லாமே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, மதினான்னு சொல்லி இன்னொரு பிளேஸ்க்கு அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இதை முடிச்சுட்டு நைட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த நைட்டு ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஹைவேஸ், ஸோ அந்த ஹைவேல ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்துல டீசல் டேங்க் லாரி ஒன்று இருக்குது. அந்த டீசல் டேங்க் லாரியில் இந்த பேருந்து மோதுது.
நின்னுட்டு இருக்க லாரி மேல.
நின்றுட்டு இருக்க லாரின்னு சொல்ல முடியாது. ஸோ ட்ராவலிங்கில் இருக்கக்கூடியது தான். இந்த ட்ராவலிங்கில் இருக்கக்கூடிய மோதுறதுல அந்த நேரத்தில் அந்த ஏன்னா டீசல்னும் போது நமக்கு தெரியும் அது என்ன என்ன மாதிரியான ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுன்ட்டுன்னு. கம்ப்ளீட்லி அது வந்து அந்த பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் ஆகுறதுல உள்ளே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எரிஞ்சு போகிறாங்க. ஸோ அதுதான் இதுவாக இருக்கப்படுது.
இதுல எப்படி சார் நம்ம அந்த பேருந்து மேல தவறு இருக்குன்னு சொல்லலாமா, இல்ல அந்த லாரி மேலயா? லாரி குறுக்குல வந்துருச்சு அவர்.
நீங்கள் வந்து பொதுவாக நம்ம இந்தியன் ரோட்டில் இருக்கக்கூடிய நம்ம சென்னையில இருந்தோ இல்லை பெங்களூருக்கோ ஓட்டுற மாதிரியான இது அங்கே கிடையாது.
ம்.
அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பெருசாக பார்க்கவே முடியாது. ரூல்ஸ் ரொம்ப ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும். அதற்கான இன்னும் கரெக்டான அந்த விசாரணையில் என்ன நடந்திருக்குன்றது அவங்க சொல்லப்படலை. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்தோட ஸ்பீடே எயிட்டி டு நைன்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலலாம் அதிகமான ஸ்பீடு இருக்கும்லாம் சொல்லவே படல. இப்போ நீங்கள் இங்கே பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பெங்களூர் ஹைதராபாத்ல வந்து பெங்களூர் வந்த ஒரு பஸ் வந்து தீபாவளி டைமில் ஒரு பைக் வந்து ஆப்போசிட் வந்து க விழுந்ததுல அந்த பஸ்ஸோட கீழே போய் அந்த பைக் போய் மாட்டுது. அது அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வருது. அந்த தேய்ச்சிட்டு வர்றதுல ஒரு ஃபயர் ஆகுது. அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு விலை மதிப்புள்ள மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. அந்த மொபைல் ஃபோனோட பேட்டரி பல்ஜ் ஆகுது. அந்த பேட்டரியிலேருந்து வரக்கூடிய ஸ்பார்க்கு வண்டியை ஃபுல்லாக காலி பண்ணுது. உள்ளே இருக்கக்கூடிய எல்லா பேருந்து பயணிகளுமே இருபது இருபத்தி ஒரு பேர் இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட இறந்து போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது இருக்கும். அது வந்து நீங்கள் விசாரணையின் பேரில் அது பார்க்கும்போது தான் தெரியும். பொத்தம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. பட் ஆனால் வந்து டேங்கர் லாரி மோதுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று அந்த டிரைவர் வந்து தூங்காமல் ஓட்டி இருந்திருக்கலாம், அந்த அதாவது ஒரு டயர்டில் இருந்திருக்கலாம், அல்லது முன்னாடி இருந்திருக்கக்கூடிய வண்டி சடனாக ஸ்டாப் ஆயிருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாக ஒரு வண்டியை கிரா ஓவர்டேக் பண்ணுறதோ இல்லை வேற எதையாவது ஒன்று போகிறதோன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் தான் கிரியேட் ஆகுமே தவிர இந்த அளவுக்கு பெரிய ஒரு இது இம்பாக்டை கிரியேட் பண்ணாது.
ஏன்னா அந்த பேருந்துக்குள்ள இருந்தவங்களே வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க அந்த டயர்ட்ல. தூங்கும்போது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துன்னா அவங்க மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, நீங்கள் அவங்க இப்போ நீங்கள் முழிச்சு பார்க்கும்போதே அவங்களோட உசுறு இருந்திருக்குமான்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
இதுதான் உண்மை. நீங்கள் மனநிலைமைன்றதே பார்க்க, ஆமாம், ஏன்னா நீங்கள் ஒரு நீங்கள் இப்போ தூக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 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 சவுண்டு கேட்டுச்சுன்னா கூட உடனே அவங்க எல்லாரும் எழுந்திரிக்க மாட்டாங்க.
கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடியே.
ஒரு சிலர் தான் எழுந்திரிப்பாங்க.
ம்.
நீங்கள் நார்மலாக நான் பேசுகிறேன்.
ம்.
ரெண்டாவது கட்டத்தில் நீங்கள் பாருங்கள், ஒரு தூக்கத்தில் இருந்தவங்க திடீர்னு ஏஞ்சிக்கிறாங்க, என்ன பண்ணணும்னே தெரியாது, என்ன நடந்திருக்குன்னே தெரியாது, எதனால ஒரு சவுண்டு வந்திருக்குன்னே தெரியாது.
அது புரியுறதுக்குள்ளவே.
மூணாவதா ஒரு விஷயம், இது வந்து நான் சொல்றது ஒரு ஆக்சிடென்டலோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கிறத பத்தி நான் பேசுறேன். மூணாவது ஃபயர்ல நீங்க யோசிச்சு பாருங்க, கண்ணை திறக்கும் போது முன்னாடி நெருப்பு இருக்கு. இந்த நெருப்பு ஏன் வந்தது, எப்படி வந்தது, எனக்கு மட்டும் தான் வந்துச்சா, மொத்த பஸ்ஸுக்கும் வந்துச்சா, இல்லை என் பக்கத்துல இருக்கக்கூடிய என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இது இந்த இந்த ஃபயர் ஆயிருக்கான்னு எதுவுமே தெரியாது.
அப்போ ஒரு கனவு மாதிரி இருந்திருக்கும் அவங்களுக்கு.
ஒரு கனவு மாதிரி அது என்ன நடந்திருக்குன்றதே புரிஞ்சுக்கிறதுக்குள்ள, அது என்ன யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பஸ்பமாயிருக்கும்.
ம். நீங்க சொல்றத பார்த்தா பயங்கரமான ஒரு கோர விபத்து. அதுல ஒருத்தர் மட்டும் எப்படி சார் உயிர் தப்புனாரு? அது எப்படி வாய்ப்பு இருக்கா, சாதகமா?
கண்டிப்பா இப்ப நீங்க வந்து ஒரு இங்க அவங்களோட பிரச்சனையை நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இங்க தப்புறவர் வந்து ஒண்ணு உயிர் அந்த பயணிகள்ல இருக்கக்கூடியவங்க கண்ணாடியில எமர்ஜென்சி கேட் பக்கத்துல இருந்து வந்து எஸ்கேப் ஆயிருந்தா ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ம். அதாவது அந்த ஃப்ளைட்ல இருந்து.
ஃப்ளைட் எல்லாத்துலேயுமே நீங்க ஃப்ளைட் மட்டும் கிடையாது, எல்லா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல எல்லாமே காமன் பப்ளிக் யூஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துலேயுமே ஒரு எமர்ஜென்சிக்கான ஒரு இடம் இருக்கும்.
ம்.
அது ஓரளவுக்கு ஈஸியாக ஒரு சில பேரை சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அல்லது வந்து பேருந்தில் கூட வந்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு உடனே அந்த கிளீனர்ல இது பண்ணுவாங்க. ஆனா இந்த பேர் ஆஹ் இந்த ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன இதுன்னா, அதிகபட்சம் பேர் வந்து அங்க ஓட்டுறவங்க, இந்த பயணத்துக்கு ஓட்டுறவங்க எல்லாருமே ஒரே ஒரு டிரைவர் மட்டும் தான் ஓட்டுறாங்க.
ஒருவேளை தூங்காம இருந்திருப்பார் ஒருவேளை.
ம்.
கிளீனரே இருக்கிறது இல்லை. கூட ஹெல்ப்பர்ன்ற அசிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்கிறது கிடையாது. ஈவன் நீங்கள் சென்னை டிரான்ஸ்போர்ட்லேயும் இருக்கிறது இல்லை.
அதாவது நம்ம டிராவல்ஸ்ல இருக்க மாதிரி.
நீங்கள் பாருங்க, அதே சேம் தான். ஒருத்தர் தான் டிரைவர் வராரு, அவர் தான் வந்து பேசஞ்சரை எழுப்புறாரு, அவர் தான் வந்து பேசஞ்சருக்கு ஏற்றியும் விடுறாரு, அவர் தான் இறக்கியும் விடுறாரு, அவர் தான் பஸ்ஸையும் விடுறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவலமே அதான். நீங்க அதிக கூட வந்து ஒருத்தர் கைட்லைன் படி ஒருத்தர் இருக்கணுன்றதை இங்க மட்டும் இல்லை, அரபு நாடுகள்லையுமே அது வந்து ஃபாலோ பண்றது இல்லை. Because அதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகுது. அந்த பணத்தை வந்து நீங்க பேசஞ்சர்ஸ் கிட்ட இருந்து வாங்குற பணத்தை மொத்தமா நம்மளே எடுத்துக்கணும், இன்னொருத்தருக்கு கொடுக்க வேணாம்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாகுது, ஏற்படுத்துது.
அதனால் வர பின்விளைவுகள் தான் இதெல்லாம் சொல்லுது.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து இங்க இருக்கக்கூடியது. நீங்க thank God வந்து தப்பிச்சிட்டாருன்னு சந்தோஷப்படலாம். ஆனா அவர் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்றது வந்து ஏதோ ஒரு எஸ்கேப் ஆகி ஓடி போயெல்லாம் தப்பிக்கல, அவரை மீட்டெடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவரை மீட்டெடுத்திருக்காங்க.
ம்.
அவர் இப்போ மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காரு, ரொம்ப மோசமான நிலவரில் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் கூட அவங்களோட உசுர் எப்படி ஒரு ஒரு செகண்ட்ல எல்லாமே மாறிட்டு இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. இப்போ வரைக்கும் நரக வேதனையில் அவர் தான் துடிச்சிட்டு இருப்பார். அந்த வலியும் வேதனையும் இருக்கும்.
ம்.
அவர் கரெக்டாக என்ன இருக்குன்ற இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வராதனால நம்ம சொல்ல முடியல. பட் ஆனால் அவர் மிகப்பெரிய மோசமான நிலைமையில இருக்காருன்றது மட்டும் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியுது. நீங்க உடம்புல வந்து நாங்கள் எரிய எரிய நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணி பார்த்துருக்கோம். விழுப்புரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஜாதி சார்ந்து ஒரு அடக்குமுறை சார்ந்து ஒருத்தர் வந்து அவங்க அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வன்மம் தீர்ப்பதற்காக வீட்டில் இருந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு உடனே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி எரிச்சார். அந்த பொண்ணை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு போகும்போது வாழை இலையில தான் எடுத்துட்டு போறோம்.
ம்.
உடம்பு ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. எரிஞ்சிட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணு கதறி அழுது சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்றோம். ஹாஸ்பிட்டலில் போட்டு கொண்டு போய் சேர்க்கிறோம். ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தாங்கல, இந்த பொண்ணு இறந்து போயிட்டா. ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் நிறைய கேசஸ் பார்த்ததுனால இந்த நெருப்புல மாட்டினவங்க மட்டும் அவ்வளோ சீக்கிரத்துல உயிரோட வெளியில வர்றதுதான் பெரிய கஷ்டம். அப்படி உயிரோட வெளியில வந்தா கூட அவங்க வாழ்நாள் முழுக்க ஒரு நரக வேதனை இருக்கும். உடல் ஃபுல்லாக கறி காயம் ஆறாது, எதுவுமே பண்ண முடியாது.
அந்த காயம் மாறவே ஆறாது.
நீங்க ஒன்றும் இல்லைம்மா, சின்னதா ஒரு ஒரு தீபாவளி டைம்ல நீங்க ஒரு பட்டாசு வெடிக்கிறீங்க, ஊதுபத்தியை தெரியாம உங்களோட உடம்புல வச்சிட்டீங்கன்னா கூட அந்த வலி உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு போகாது. வெறும் ஊதுபத்தியை சொல்றேன். பட்டாசு பட்டா அது அது ஒரு மாசத்துக்கு இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஒரு இந்த ஃபயர் சம்மந்தப்பட்டது இருக்கு இல்லையா, நெருப்பு சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலுமே நீங்க இந்த மாதிரி நெருப்புல எரிஞ்சவங்கெல்லாம் உடம்பு ஃபுல்லாவே தோல் இருக்காது, அந்த ஸ்கின் ஃபுல்லாவே வேற மாதிரி மாறிடும்.
தழும்பா நின்னுடும். ம். ம்.
அந்த ஸ்கின் அவங்களால தொட முடியாது, அவங்களோட டே டு டே லைஃப்பை வாழ முடியாது, வெளியில வர முடியாது.
பர்ன் ஆகிடும்.
முதல்ல அதுவே பெரிய பிரச்சனை.
ம்.
அவங்க வீட்டை விட்டு வெளியில வர்றதுன்றதே பெரிய பிரச்சனையா இருக்கும்.
இதுல வந்து அந்த ஒருத்தர் தப்பிச்சார் இல்லையா, அவர் வந்து அந்த பயணிகள் அந்த பேருந்துல பயணிச்ச ஒருத்தரா, இல்ல அந்த ஓட்டிட்டு போனவரா, இல்ல அந்த லாரியை ஓட்டிட்டு?
இல்ல, ஓட்டிட்டு போன டிரைவர் வந்து இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ள பயணிச்ச யாரோ ஒருத்தர் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
தப்பிச்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. நாற்பத்தி ரெண்டு பேர் மரணிச்சிருக்காங்க, ஒருத்தர் சிகிச்சையில இருக்காரு, அப்படிதான் நம்ம சொல்லணும்.
இப்ப இதுல எல்லாமே முக்கால்வாசி பேர் இந்தியர்கள்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து வழக்கா எடுத்து இதை விசாரிச்சுட்டு இருக்காங்களா? இது உண்மையாலே ஒரு ஆக்சிடென்ட் தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் இருக்குமா சார்?
அங்க வந்து எப்பவுமே யூஸ்வலி இந்த ஹஜ் பயணம் வரக்கூடியவங்க, இந்த உமர் இதெல்லாம் சொல்லக்கூடியவர்களுக்குன்னு தனி ஒரு டெடிகேட்டட் நம்பர் இருக்கு.
ம்.
தனி வந்து இந்தியா எம்பசிலேருந்து அதற்கான ஒரு ப்ராசஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க ப்ரொசீஜராகவே இதெல்லாம் ரெகுலராகவே நடக்கும். இது வந்து இப்போதைக்குன்னு இல்லை, பொதுவாகவே அங்கே வரவங்களுக்கு உதவி செய்யணும், இந்தியர்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. குறிப்பாக இந்த பயணத்தில் இருந்தவர்கள் எல்லாருமே ஹைதராபாத் சார்ந்தவர்கள் அப்படின்றத முதல் கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. ஏன்னா இது குரூப்பாக தான் போவாங்க. ஒரு டூர் பேக்கேஜ் மூலியமாக ஆர்கனைஸ் பண்ணி ஒன்று ஃபேமிலியாக மொத்தமாக போவாங்க, இல்லைன்னா குரூப்பாக யார் யாரோ ஒரு பத்து பேர் சேர்ந்து போவாங்க. அது ஒரு ஊர்லேருந்து தான் அதிகபட்சம் போவாங்க. தெலுங்கானா, ஹைதராபாத் சைட்லேருந்து போயிருக்காங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதற்கான இப்போ என்னன்னா வந்து ரெண்டு வகையில் இருக்குது.
ம்.
ஒன்று, இங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் அவர்களுடைய உடல்களை இங்கே வாங்குறது ஒரு பக்கம். ரெண்டாவது, அதிகபட்சம் பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பயண யாத்திரை போகக்கூடிய அந்த மாதிரி பகுதிகளில் இற இறக்கக்கூடியவர்கள், அதுவும் இந்த மாதிரி மெக்கா அது மாதிரியான இடங்கள் இறக்கக்கூடியவர்களாக இருந்தால் அங்கேயே நல்லடக்கம் பண்ணிடுங்கன்றது தான் குடும்பத்தோட வேண்டுகோளாக இருக்குமா.
ஏன் அப்படி?
ஏன்னா அது வந்து அவங்களுடைய தெய்வீக புனித இடமாக பார்க்கப்படுறதுனால அங்கே அடக்கம் பண்றதுன்றது இவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய புண்ணிய வாய்ப்பாக பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட இடத்துல அதனால அதிகபட்சம் பேர் அதை எடுப்பாங்க.
ம்.
அதனால நிறைய பேர் வந்து ரிட்டன் பாடி வேணுன்ற கேட்கறதே நடக்காதான். இது இந்த இதனால இல்லை, கூட்ட நெரிசனால இறந்தவங்க, மற்ற விஷயத்துக்காக இறந்தவங்க, உடல்நிலை சரியில்லாமல் இறந்தவங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா ஒரு டூரிஸ்டா பயணிக்கக்கூடியவங்க இல்லை.
ம்.
ஆனா வந்து ஒரு சில பேர் கேட்பாங்கன்றதுக்காக அரசாங்கம் அதற்கான ஏற்பாடுகளும் செய்து வச்சிருக்கோம். எப்ப வேணாலும் அந்த உடல்களை இங்க கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகளும் அவங்க கொடுப்பாங்க. அதுவும் உண்டு, அந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
அது ஒரு கடவுள் நம்பிக்கையா பாக்குறாங்களா?
கடவுள் நம்பிக்கையை தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் மாதிரி. இப்ப நம்ம எப்படி இறந்தா சொர்க்கத்துக்கு போறது நரகத்துக்கு போறதுன்ற ஒரு வார்த்தைகளை பேசுறோமோ அதே மாதிரி அங்க இருக்கிறது வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எண்ணம்.
ம்.
அது கடவுளுடைய இடத்துல போய் சேர்ந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா மிகப்பெரிய அந்த வழி நடத்தினவர்கள், அவர்களுடைய குருமார்கள், அவங்க எல்லாரும் இருந்த இடம், வாழ்ந்த இடங்கள், மறைந்த இடங்கள் இருக்கிறதுனால அங்கேயே இவங்களும் ஆகிறதுன்றது அவங்க குடும்பத்துல அவங்க ஒரு கடவுள் மாதிரி, இறந்து போன மனிதர் ஒரு கடவுள் மாதிரி யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம். ம்.
அந்த நம்பிக்கை இந்த உலகத்துல எல்லாமே நம்பிக்கை இருக்கணுமா, நம்பிக்கை இருக்கிறது நல்லது. இங்க என்ன மதங்கள் சார்ந்து இருக்கிறோன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நாம் ஏதாவது ஒரு வகை மேல நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துல உசுர உசுரா மதிக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். இங்க பிரச்சனையே அதான். நம்ம வந்து நம்பிக்கை சார்ந்து இல்லாம இருக்கோம். நம்பிக்கைக்காக உருவாக்கப்பட்டது ஒரு கடவுளுக்கான ஒரு வழித்தடம். அந்த கடவுள் நம்பிக்கைன்னு இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்துறோம். இல்லைன்னா தாய் தந்தையர் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குள்ள போனோம். இந்த ரெண்டு நம்பிக்கைக்குள்ள இல்லாத மனிதர்கள் கண்டிப்பா எல்லா இடத்துலையுமே பிறருடைய மனசை கூட புண்படுத்தக்கூடிய மனிதர்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்த வந்து வழி நடத்தக்கூடியதுன்னு பார்க்கும்போது அது எப்படி இருந்தாலும் நம்ம சந்தோஷமா ஏற்றுக்க வேண்டியது.
ம். இப்ப அந்த நாற்பத்தி ரெண்டு பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. அந்த பாடிஸ்ல வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா இவங்க தான் அப்படின்ற அளவுக்கு அந்த பாடிஸ் இருக்கா, இல்ல ரொம்பவே செதஞ்சிருக்கா?
இல்லை, அதோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்கம்மா. ஏன்னா ஒன்றரை மணின்றது நீங்கள் டைமிங்லேருந்து இப்போ தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் ப்ரொசீஜர்ஸ் போய் அதை இது பண்ணுவாங்க.
ம்.
அது அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா முகங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஒரு உடலோட அடையாளம் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு மூக்கு, கண்ணு, வாய், அப்புறம் உயரங்கள், அவங்களுடைய உடல் உடலோட இதுவு, அதுக்கப்புறம் அந்த உடல்கள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒருத்தரை அடையாளம் காணுவோம்.
கை காலு.
ஆனால் எரிஞ்சு போகிற உடம்புக்கு வந்து எதுவுமே தெரியாது, எதுவுமே இருக்காது.
ம்.
நீங்கள் வந்து அதிகபட்சம் வந்து இப்போ நான் வந்து கையில் இந்த ஒரு மோதிரம் போட்டிருக்கேன்னா இந்த மோதிரத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன அடையாளங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அடையாளம் வச்சு கண்டுபிடிக்கலாம்.
நம்ம யூஸ் பண்ண பொருட்களை வச்சு.
ஆமாம், அதை தாண்டி போகும்போது டிஎன்ஏ ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து எரிந்து போனவங்கலேருந்து டிஎன்ஏ விஷயங்கள் பண்ணுறது கூட ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா உடல் ரொம்ப கருகி அது வந்து சுக்குநூறா. நீங்க இந்த ரமணன் ஒரு படம், ரமணாவோ ரமணன் விஜயகாந்த் அவரோட படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த எரிஞ்சு போற அந்த இடத்துல இப்படி தொட்டாங்கன்னா அது அப்படியே சாம்பலா விழும் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலைமையிலெல்லாம் பல பல பேர் எரிஞ்சு மண்ணோட மண்ணா சாம்பலா இருக்காங்க.
ம். ம்.
அதனால எரி நெருப்புன்றது வந்து இந்த உலகத்துல ஒரு மனுஷனோட மரணம் நெருப்புனால மட்டும் நடக்கவே கூடாதுன்னு தான் எல்லாருக்குமே யோசிப்பாங்க.
ம்.
அவ்வளவு மோசமான ஒரு விஷயம், ரொம்ப பண்ண முடியாது.
இந்த போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண முடியாதா?
போஸ்ட்மார்ட்டம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
எதை நீங்க போஸ்ட்மார்ட்டம்ன்றது ஒரு உடல்ல இருக்கக்கூடிய பாகங்களை முழுவதுமாக எடுத்து எதனால இறந்துருக்கிறாங்கன்றதை பார்த்து அதுல இருக்கக்கூடிய வேற ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு செக் பண்றது தான். எரிந்த உடல்கள்ல நீங்க என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட முடியும்?
ம்.
அது ஏதோ பாதி எரிந்தது அப்படின்னா நீங்க ஏதோ ஓரளவுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஓகே. ஏன்னா உடம்புக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்கின் தான் எரிஞ்சிருக்கும், உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள் அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். முழுசாக எரிஞ்சிருந்தா என்ன இருக்கோ தெரியாது. இப்போ வரைக்கும் அஃபிஷியல் ரிப்போர்ட் அங்கிருந்து வரல. வர்றதுக்கு முன்னாடி நாம ரூமர் ஸ்ப்ரெட் பண்றதும் சரியானதாக இருக்காது.
ஏன்னா அது ஒரு மணி அளவுல நடந்திருக்கு.
ஆமா.
அந்த இடத்துல வந்து சுத்தி யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் இல்லை. இதெல்லாமே வந்து வதந்தியும் இதுவும் பரப்புறதா.
ம்.
நீங்க நம்ம ஊர்ல வந்து ஈஸியா ஒண்ணு பரவும், வதந்திகள் நல்லா ஈஸியா பரவும். வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த பஸ் எரியும் போது வீடியோ எடுக்கிறாங்க. அந்த பஸ் எரியும் போது ஆமா கே நீங்க ஆனா நீங்க பாருங்க, அந்த சைம் எவ்வளவு வண்டிகள் கிராஸ் ஆகி போயிட்டே தான் இருக்கு.
அது கேமரா ஃபுட்டேஜா இருக்கலாம்ல.
ஆளே இல்லைன்னா இல்லை.
ம்.
அது வந்து it's highway road.
ம்.
பதினோரு பதினோரு மணின்றது அவர்கள் நேரத்தின்படி, சாரி நம்ம நேரம் படியும் அவங்க நேரம் படியும் இருக்கக்கூடிய ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் தான் அதோட கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் இருக்கக்கூடியதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு அங்கே இருக்க அக்சசிபிலிட்டி இருக்காங்க, ஆள் இருக்கிறதெல்லாம் ஓகே. உடனே இமீடியட்டாக கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இமீடியட்டாக அதுக்கான ஃபயர் இன்ஜின் வருது, இமீடியட்டாக அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறாங்க, இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் அஃபிஷியலாக ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நடந்திருக்குன்னும் போது இங்கே ஹைட் அண்ட் சீக் விளையாடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது.
ம்.
இவங்க பயணம் போகிறாங்க, பயணத்துலேருந்து அடுத்த இடத்த நோக்கி பயணத்திற்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட்ல இத்தனை பேர் இறந்து போகிறாங்க. என்னன்னா இத்தனை குடும்பம், இத்தனை குழந்தைகள், இத்தனை பெண்கள், இத்தனை பேருன்றது இருக்குல்ல, ஆண்கள் யாராக இருக்கட்டும், இந்த உலகத்துல உசுறு உசுறு தான்.
பெண்கள்.
ஒவ்வொருத்தரோட உசுரும் போகிறதுன்றது யாராலையுமே தவிர்க்க முடியாத ஒண்ணு.
ம்.
அது வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அதே இடத்துல நாங்க இருக்கோம், நாங்க ஒரு பயணம் போறோம், நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு நடந்தா எப்படி இருக்கும்ன்ற எண்ணம் எனக்கு இருக்கும், இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கும் இருக்கலாம்.
ஏன்னா கடவுளை நம்பி போனாங்க. அந்த கடவுளை பார்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்றப்ப நம்மளால ஏத்துக்கவே முடியாது. அப்ப அந்த கடவுள் ஏன் இப்படி காப்பாத்தல, ஏன் இத்தனை உயிர் வந்து பரிதாபமா போச்சுன்ற கேள்வியும் வரும். இந்த வழக்கு அடுத்து என்ன நிலைமைக்கு போகும், நம்ம இந்தியா சைட்ல இருந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் வந்து கொடுப்பாங்க சார்?
இல்லை, இது வந்து ஒரு தீவிரவாத அட்டாக்கோ இல்லை மற்றபடியான விஷயங்களோ கிடையாது.
ம்.
நீங்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய போர்களுக்கு நடுவில் வந்திருக்க குண்டு வந்து பஸ்ஸில் விழுந்து இது நடந்ததுனால நடந்த பிரச்சனையோ இல்லை மற்றது கிடையாது. It's accidental விஷயம். இது வந்து காமனாக நடக்கக்கூடிய ஒரு ஆக்சிடென்டல் தான். பட் இந்த உசுறு போகிற அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குமா அப்படின்றது தான்.
அதாவது நிதி உதவி அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துப்பாங்களா?
அப்படி அது மேபி வந்து டெக்ளேர் பண்ணுவாங்க.
ம்.
அது எல்லாமே வந்து இந்த இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் டிசைட் பண்ணி கொண்டு வரக்கூடியது.
கலந்து பேசி.
ரெண்டாவது, நீங்க இது தெலுங்கானா மக்களோட சார்ந்ததுன்றதுனால தெலுங்கானா செக்ரட்டரியேட்லேயே இதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ அவர்களுடைய உறவினர்கள் இந்த மாதிரி ஊருக்கு போனவங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும், என்ன நடந்திருக்கு, அவங்களோட நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஹெல்ப்லைனுக்கும் கால் பண்ணலான்றதை தெலுங்கானா அரசாங்கம் உருவாக்கிடுச்சு.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே ப்ராப்பர் ஆகிட்டாங்க. நாம இப்போதைக்கு யோசிக்க வேண்டியது எல்லாமே அந்த உடல் நல்லபடியாக ஆன்மா சாந்தி அடையணும், அவர்களுக்கு என்னென்ன ஆசை கனவுகள் இருந்ததுன்னு தெரியல, அது எல்லாமே வந்து அப்படியே மண்ணோட மண்ணா போச்சு அப்படின்ற ஒரு ஒரு இதனால அவங்கள ஒரு பிரார்த்தனை வேண்டிப்போம் அப்படின்றத நம்ம சொல்லிக்கணும்.
வே நம்ம சைட்ல இருந்து நம்மளும் ஆறுதல் தெரிவிச்சுப்போம்.
கண்டிப்பா மகிழ்ச்சி.
நன்றி சார்.